இதுதான் நம்ம bigg boss அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு bigg bossல இன்னைக்கே வீட்டை விட்டு ஒரு நபரை வெளியே அனுப்பியிருக்காங்க. நம்ம இந்த விஷயத்த யாருமே எதிர்பார்க்கவே கிடையாது. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நிஜமா நினைக்கவே கிடையாது. அந்த வகையில இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு. கண்டிப்பா சனிக்கிழமை தான் ஒருத்தரை வெளியே அனுப்புவாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எதிர்பாராத விதமா இன்னைக்கே வீட்டை விட்டு ஒரு நபரை வெளியே அனுப்பியிருக்காங்க. அதுல அனன்யா ராயோ அவங்களும் நிக்சன் அவரும் தான் கொஞ்சம் குறைவான வாக்குகள்ல இருந்தாங்க. எல்லாரும் நிக்சன் அவரை வெளியே அனுப்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. நிக்சன் அவர் வெளியே வரும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லி தான் அனுப்பணும். அதனால நிக்சன் அவர் வந்து சண்டே எபிசோட்ல வெளியே அனுப்புறதுக்காக அவரை இப்ப வீட்டுக்குள்ள வச்சுட்டு அனன்யா அவங்க வைல்ட் கார்டுல போனவங்க தானே, அதனால அவங்கள வெளியே அனுப்பியிருக்காங்கன்னு ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பா வந்துட்டு நிக்சன் அவர் எல்லாம் வெளியே அனுப்ப மாட்டாங்க இப்போதைக்கு. அனன்யா அவங்கள இப்போதைக்கு வந்துட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வீக்கெண்ட் எபிசோட்ல நிக்சன் அவரை வந்து வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரோட பயண வீடியோக்கள் எல்லாம் காண்பிச்சு கொஞ்சம் வந்து அவரை பத்தி நல்ல விதமா எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சுதான் அவரை வெளியில அனுப்ப போறாங்க. சோ அது வரைக்கும் வந்து நிக்சன் அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்க போறாரு. ஆனா எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் வந்து இந்த வாரம் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லிதான். ஆனா ரொம்பவே கொஞ்சம் போரா தான் இந்த வாரம் போயிட்டு இருந்துச்சு. சோ வார எண்டுல இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. இதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அனன்யா அவங்க வெளியே வரதை பற்றியும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.